சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, விழுப்புரம். இன்றைய தலைப்பு நோயற்ற வாழ்வு வாழ சுவைகளின் பங்கு. நமக்கு தெரியும், 6 சுவைகள் தெரியும். இதில் என்னென்ன சுவைகளை நம்ம தனியாக சாப்பிடக்கூடாது, அந்த சுவைகள் உள்ள உணவுகள், பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி விஷயங்களில் நம் உடல்நிலைக்கு தகுந்தவாறு எந்தெந்த சுவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த சுவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, அது என்ன கேடுகளை விளைவிக்கும்ன்றதை சுருக்கமாக சொல்கிறேன். முதல்ல 6 சுவைகளில் சித்த மருத்துவத்துறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாத தேகம், பித்த தேகம், கபதேகம், இப்படி 3 வகையான உடல் அமைப்பு. வாத வாயு உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்பு. ஸோ இந்த உடல் நிலைக்கு தகுந்தவாறு சுவைகளை தேர்ந்தெடுக்கணுன்றது தான் இந்த சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை தத்துவமே. இதில் நமக்கு என்ன வாதம்னா என்ன அப்படின்னா, சுவைகளில் துவர்ப்பு அப்படின்ற சுவை உள்ளதெல்லாம் வாயுக்களை உருவாக்கும், அது வாதத்தை உருவாக்கும். அடுத்தது புளிப்பு. இந்த புளிப்பு உணவுகள் எல்லாம் பித்தத்தை அதிகரிக்கும். இனிப்பு சுவை உள்ளதெல்லாம் கபத்தை, சளியை உருவாக்கும். இது ஒரு அடிப்படை தத்துவம். இப்போ அறுசுவைகளில் அடுத்த 3 சுவைகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம உணவு தயாரிக்கும் பொழுது இந்த சுவைகளை தனித்தனியாக தயாரிக்கிறது இல்லை, அது ஒரு காம்பினேஷனாக தான் தயாரிக்கிறோம். அப்போ நம்ம உடல் வாகுக்கு தகுந்த மாதிரியும் சில நோய் நிலைகளுக்கு தகுந்த மாதிரியும் இந்த சுவைகளை நாம் ஒரு காம்போசிஷனாக உணவில் தனியாக சமைக்காத சாப்பிட்டாலும் சமைச்சு சாப்பிட்டாலும் கவனம் செலுத்தணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். முக்கியமான ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு எளிதில் புரிஞ்சிடும். இப்போ நம்ம தமிழக உணவில் பாருங்கள், முதல்ல என்ன பண்ணுவாங்க, காரக்குழம்பு சாப்பிடுவாங்க, அப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், அதற்கு பிற்பாடு மோர். அப்போ நீங்களே பாருங்கள், அல்கலைன்னா காரக்குழம்பு, அடுத்தது சாம்பார் மத்தியமானது, அடுத்தது புளிப்பு உள்ள ரசம், கடைசியாக தயிர். இதை ஏன் கண்டுபிடிச்சாங்கனாக்கா, இந்த சுவைகளையும் பாருங்கள், காரக்குழம்போட சுவை, பருப்பு சாம்பாரோட சுவை, அடுத்தது ரசத்தோட சுவை, தயிரோட சுவை. இதை முதல்ல அல்கலைன், அப்புறம் அசிடிக், அப்புறம் நியூட்ரல் மோர். ஸோ சாதாரணமான எல்லா வகை தேகங்களுக்குமே உணவு முறையில் தமிழக உணவில் இப்படி தான் இந்த சுவைகளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்பு இந்த உணவு சாப்பிட்றதுக்கு முன்பே ஒரு ஸ்வீட்டு வச்சுருவாங்க. இந்த ஸ்வீட்டு உள்ளே போன உடனே உங்களுக்கு இன்சுலின் எல்லாம் நிறைய சுரக்க வச்சிரும். அதனால தான் அடுத்தடுத்த உணவுகள் சாப்பிடும்போது நமக்கு சர்க்கரை நோய் ஏறாமல் தடுத்து, இது ஒரு தனியாக சர்க்கரைக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இப்போ சுவைகள் அடிப்படையில் நமக்கு தெரியும், நான் சொன்ன மாதிரி வாயுவை உருவாக்குற சுவை துவர்ப்பு, அமிலத்தை உருவாக்குறது புளிப்பு, அப்புறம் கபத்தை உருவாக்குறது இனிப்பு. சரி, 4-5 உணவுகளுடைய தயாரிப்பு சொல்கிறேன். இதில் நீங்கள் பார்த்தா அந்த உண்மைகள் புரியும். இப்போது இஞ்சி இருக்குது. இஞ்சி நமக்கு எல்லாத்துக்கும் வயிற்று எரிச்சலை உருவாக்கும், வயிற்றில் அமிலங்களை தூண்டும்னு தெரியும். ஆனால் அவங்க தயாரிக்கிற முறையை பாருங்கள், இஞ்சி பூண்டோடு இணைப்பாங்க.
அப்போ அந்த சுவை மாறிடும். அதே போல் நீங்கள் ரசம் தயாரிக்கும் பொழுதும் பாருங்கள், அமிலமே இருந்தாலும் அதில் ஒரு நியூட்ரலைசிங் ஏஜென்ட்டு ஜீரகத்திலேருந்து பித்தத்தை தணிக்கிறதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. நம்ம புளி போட்டிருக்கோம் அல்லது தக்காளி போட்டிருக்கோம், ஆனால் ஜீரகத்தை சேர்த்துருவாங்க. இது போல் மற்ற உணவுகள் அத்தனையுமே தயாரிப்பு முறையில் வித்தியாசம் இருக்குது. இப்போ நாம் சில பேர் நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம சாப்பிட்றோம். இந்த நெல்லிக்காயை தேனில் ஊற வச்சு சாப்பிட்றாங்க பாருங்கள். அப்போ அந்த நெல்லிக்காயினுடைய சுவை, இப்போ அருநெல்லிக்காய் புளிக்கும், தோப்பு நெல்லிக்காய் நமக்கு துவக்கும் கசக்கும். ஆனால் என்ன சொல்கிறோம், இந்த உணவை எதோட சேர்த்தா இந்த புளிப்பு மிகாது, துவர்ப்பு மிகாதுன்னா பார்த்துங்க. தேனில் ஊற வச்சுட்டா இந்த நெல்லிக்காயினுடைய அந்த துவர்ப்பு குறைஞ்சி போகுது. இப்போ குழம்புல நம்ம போடும்போது என்ன பண்ணுறோம், உப்பில் கட் பண்ணி அந்த நெல்லிக்காயை வெயிலில் வச்சுட்டு பிற்பாடு நம்ம சாப்பிடும்பொழுது அந்த துவர்ப்பான நெல்லிக்காய் நமக்கு சாப்பிடுவதற்கு ஒரு தகுந்த சுவைக்கு வந்துடுது. அப்போது தனித்தனியாக இந்த அமிலமான உணவுகள், இந்த தனியாக இஞ்சி அல்லது பூண்டு அல்லது நெல்லிக்காய், இந்த மாதிரி எல்லா வகை உணவுகளையுமே சில நட்புகளோடு இணைக்கணும்னு சொல்ல வரேன். தனியாக ஒரு கசப்பு இருக்குது, தனியாக ஒரு புளிப்பு இருக்குது. அதை மற்ற காம்போசிஷன், அதற்கு பேர் என்னென்னா நட்பு உணவுகள். அப்போது நம்ம உடல் வாகுக்கு தகுந்த மாதிரியும் சில நட்பு உணவுகளை நம்ம சாப்பிட்டுக்கணும். சில விஷயங்களுக்கு சிலதை நாம் தவிர்க்கணும். அதற்காக தான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற ஃப்ரைடு இந்த வறுக்கிற உணவுகள் இருக்குது இல்லைங்களா, இதில் எந்த தத்துவமே இல்லை. இந்த அவசர துரித கால உணவுகளில் இந்த சுவை அடிப்படையில் எல்லாம் காரம். ஸோ அதனால தான் நிறைய வந்து வயிற்று புற்றுநோய், கேன்சரு, அசிட்டிக்கு எல்லாம் ஜெல்லு, ஆன்டாசிட்டு ஜெல்லு, ஒமிஸ் போடுறாங்க. ஸோ என்ன காரணம் புரியுதுங்களா? நம்மளுடைய உடல் வாகு என்னன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இயற்கையிலே பிறக்கிறவங்க வாத உடம்பு, பித்த உடம்பு, கப உடம்புன்னு நம்ம இருக்கிறோம். ஸோ நம்ம உடல் தன்மையை புரிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான சுவைகளை நம்ம கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வார்த்தையை சொல்கிறோம். அப்புறம் காலையில் சாப்பிட்ற சுவை எது, மதியம், மாலை, இரவு, இதுலேயே கூட சுவைகள் மாறும். ஏன்னா காலையில் வாதம் மிகும், மதியத்தில் பித்தம் மிகும், இரவில் கபம் மிகும், ஒரே உடம்புலே. அப்போது வாதத்தை அதிகரிக்கிற உணவுகளை காலைல சாப்பிடக்கூடாது, பித்தத்தை அதிகரிக்கிறத மதியானத்தில் சாப்பிடக்கூடாது, கபத்தை விருத்தி பண்ணுற உணவுகளை இரவில் சாப்பிடக்கூடாது. சில பேர் இனிப்பு சாப்பிட்டு தண்ணி குடிப்பாங்க, அதுவே சளி பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நோய் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நீண்ட வீடியோ போடுறோம். ஒரு எலுமிச்சை நம்ம தயாரிக்கிறோம், அதில் பாருங்கள் எலுமிச்சையை மட்டுமா போடுறோம், கொஞ்சம் இஞ்சி சாறு நம்ம சேர்த்துக்கிறோம். அப்படின்னும் போது இந்த பித்தத்தை அதிகரிக்கிற விஷயத்தை பித்தத்தை சாந்தப்படுத்துகிற இஞ்சியும் நம்ம எலுமிச்சையும் சேர்த்துடுறோம். ஸோ இந்த மாதிரி காம்போசிஷனாக சாப்பிடும்போது தமிழக உணவில் முக்கியமாக தந்திரங்கள் இருக்குது. இந்த வாத பித்த தோஷங்களை சமப்படுத்துகிற 3 குற்றங்கள் வராமல் தடுக்கிற மாதிரி தான் தமிழக உணவுகள் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே புதுமைன்ற முறையில் அந்த காம்போசிஷன்லாம் விட்டுட்டாங்க. நாக்குக்கு என்ன சுவை இருக்குதோ பிடிக்குதோ மனம் போன போக்கில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறோம். இப்போது மருத்துவ முறையில் என்ன சொல்கிறாங்கன்னா, 3 குற்றங்களையும் தணிக்கக்கூடிய ஒன்றை சொல்கிறாங்க. இப்போ எங்கள் சித்தத்தில் கடுக்காய், இது என்னென்னா முக்குற்றங்களையும் போக்கும். அதில் அனைத்து சுவை அறுசுவையும் உள்ள ஒரே ஒரு காயின்னு பார்த்தீங்கன்னா கடுக்காய். அந்த மாதிரி ஆனால் நெல்லிக்காய், எலுமிச்சை இதெல்லாம் வந்து பித்தம் வாதத்தெல்லாம் விருத்தி பண்ணுறது. அதுக்காக தான் இஞ்சி தேனூரல், அதற்காக தான் நெல்லிக்காயில் தேனில் போட வச்சு சாப்பிட்றது அல்லது ஊறுகாய் போட்டு சாப்பிட்றது. தனித்தனியாக இஞ்சி தனித்தனியாக நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக தான் சித்த மருத்துவத்துறையில் திரிபலாச்சூரணம் பாருங்கள். நெல்லி வற்றல், கடுக்காய், தாண்டிக்காய். நெல்லிக்காய் வற்றல் பித்தத்தை அசிடிக் தூக்கி விடும். கடுக்காய் பாருங்க வாயுவை களைச்சி கீழே மோஷன் ஃப்ரீ பண்ணி வாயுவை வெளியேற்றிடும். தாண்டிக்காய் கபம் விருத்தியாகாமல் தடுக்கும், சளி விருத்தியாக தடுக்கும். ஒரு மருந்தே பாருங்க என்ன அழகாக காம்போசிஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. வாதத்தை சரி பண்ணுறதுக்கு கடுக்காய், பித்தத்தை சரி பண்ணுறதுக்கு நெல்லிக்காய், கபத்தை சரி பண்ணுறதுக்கு தாண்டிக்காய். இது மூணுத்தையும் ஒன்றாக்குறாங்க. இதைத்தான் உதாரணமாக சொல்கிறேன். எந்த உணவு தயாரித்தாலும் எந்த ஒரு பழங்களை சாப்பிட்டாலும் நட்பு எது பகை எது என்று உணவில் காம்போசிஷன் இருக்குது. இதை ஒரு 2-3 உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு விட்டுறேன். என்ன முக்கியமானதுன்னா, சுவைகளுக்கும் நோய்களுக்கும் தொடர்பு உண்டு. இந்தந்த நோய் உள்ளவர்கள் இந்தந்த சுவைகளை சாப்பிடக்கூடாது. சுவைகள் நீங்கள் அது பழமோ காய்கறியோ தானியங்களோ எதுவாக இருந்தாலும் முதல்ல இந்த சுவையே புரிஞ்சிக்கணும். இதில் வாதத்தை விருத்தி பண்ணுற சுவை, பித்தத்தை அதிகரிக்கிற சுவை, கபத்தை அதிகரிக்கிற சுவை. முதல்ல சொல்லிட்டேன், வாதம் துவர்ப்பு, புளிப்பு பித்தம், இனிப்பு கபம். அப்போ நம்ம சாப்பிடும்போது சரிவிகித உணவு நம்ம சத்தில் எப்படி சேர்க்குறோமோ சுவைகளும் அதுபோல் காம்போசிஷன், நட்பு உணவு பகை உணர்வு, நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணுன்றதான் இந்த அவேர்னஸை நான் கிரியேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் சில உணவுகள் நாக்கில் சாப்பிடும்போது தூக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள், பச்சை நெல்லிக்காய், தோப்பு நெல்லிக்காய் நம்ம சாப்பிடும்பொழுது தோர்க்கும். ஆனால் ரவோடு தண்ணி குடிச்சிங்கன்னா தித்திக்கும். இதுபோல் நம்ம சாப்பிட்ற உணவுகளில் நாக்கில் உமிழ்நீரில் கலக்கும்போது ஒரு சுவையும், தொண்டைக்கு பிற்பாடு வயிற்றுல போனோடனே அமிலங்கள் அது மேலே பட்ட உடனே அது வேற ஒரு சுவையாக மாறுறது உண்டு. இதை தான் மருத்துவ முறையில் சரியாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் நாக்கில் வைக்கிறப்ப அந்த உணர்வு மட்டுமல்ல, அந்த சுவையை மட்டும் கணக்கில் எடுத்துக்கூடாது. அது நம்ம வயிற்றுல போய் சேரும்போது நாக்கில் இருந்த அதே சுவைக்கே அது மாறுமானா மாறாது. உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ ஒரு கசப்பு நீங்கள் நாக்கில் வைக்கிறீங்க, ஆனால் அந்த கசப்பு நமக்கு நல்லது இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பல மருந்துகள் குடலுக்கு போனோடனே அந்த கசப்பு தன்மையை அது இழந்துடும். ஏன்னா அந்த கசப்பில் இருக்கிற ஆல்கலாய்டு அப்படின்றது மருந்து பொருளாக உள்ளே மாறிடும். மாறும்போது அது நன்மை அளிக்கும். நீங்கள் நாக்கில் வைக்கும்போது கசக்குது கொமுட்டுதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் குடலுக்கு போனோடனே அதுதான் நன்மையை செய்யுது. இதே தித்திப்பு பாருங்கள், நாக்கில் வச்சோன்னே நல்லா இருக்குது, ஆனால் வயிற்றுக்குள்ளே போன வரையும் அது சளியாக மாறி குடல்லையும் சளியாக மாறுது, நெஞ்சிலையும் சளி கட்டுது. இதுதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். பொதுவாக உங்களோட குடும்ப மருத்துவரோ இயற்கை மருத்துவர்களையோ நீங்கள் ஒரு முறைப்படி, இதை விட என்னென்னாங்க நல்ல சமையல் கலை வல்லுநர்களுக்கே தெரியுங்க, தமிழக உணவுகளை முறைப்படுத்தி சாப்பிட்டாலே இந்த சுவையை பற்றி பிரச்சனையே இல்லை, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. கொஞ்ச காலமாக இந்த சுவைகளை இவங்க மனம் போன போக்கில் காம்போசிஷன் பண்ணி உணவுகளை தயாரிக்கிறதுனால சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஆனால் தமிழக மரபில் குறிப்பாக சித்த மருத்துவத்தில் சுவைகளுக்கும் நோய்களுக்கும் தொடர்பு உண்டு. அந்த சுவைகளில் நமக்கு காம்போசிஷன் வாதத்துக்கு பித்தத்துக்கு கபத்துக்கு சொல்கிற மாதிரியே இந்த சுவையோட இந்த சுவையை இணைக்கணும், இந்த சுவை மிகுதியாக இருக்கணும், இந்த சுவை கம்மியாக இருக்கணுன்றது முக்கியமாக உணவு தயாரிப்பில் அந்த கவனம் தேவை. அடுத்தது நம்ம தனியாக பழங்களை காய்கறிகளை தானியங்களை சாப்பிடும்போதும் நம்மளோட உடலில் என்ன நோய் இருக்குது, நாம் எந்த சுவையை எடுத்துக்கணும், ஒருவேளை அந்த சுவையை விரும்பினோம்னா அது கூட எந்த சுவையை சேர்த்து சாப்பிட்ணுன்ற முக்கியமானது இருக்கணும். நீங்கள் டவுட்ஸ் இருந்தால் கூட கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். பிறகு இன்னொரு வீடியோவில் எந்தெந்த சுவைகள் எந்தெந்த சுவைகளோட சாப்பிடக்கூடாது, எந்த சுவை வாய் வரைக்கும் ஒரு சுவை வயிற்றில் போனால் மாறுபட்ட சுவையை பெறும், நம்மளுடைய நோய் நிலைகளுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த சுவைகள் நல்லது, அது நேரமின்மையால் இந்தந்த நோய்களுக்கு இந்தந்த சுவைகள் சாப்பிடக்கூடாது, இந்த சுவை சாப்பிடலான்றதை தனிப்பட்ட முறையில் அடுத்த வீடியோவில் தொடர்றேன்.